வணக்கம் அன்பு உள்ளங்களே, வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பா பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இல்லை புதுசா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கேக்குதாங்கிறது எஸ்ன்னு சொல்லிருங்க. ஓகே, இன்னும் ஒரு வேளை காணோம். வந்துட்டான்டா ஒருத்தன் வந்துட்டான்டா. சரி, இப்போ போலாமா? ப்ரொமோ 2 உடைய அரோராவுடைய நடிப்பு திறமைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவ எங்க ஊதணுமோ அங்க ஊதுவா, எங்க நடிக்கணுமோ அங்க நடிப்பா, எங்க பாயணுமோ அங்க பாய்வா, எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. அம்மு வணக்கம்மா, வணக்கம் வணக்கம். எல்லா விஷயத்தையும் அவன் பண்ணுவாங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே வேஷம் போட்டு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கொளுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேற லெவல் அப்படிங்கிறது தான். சரி, அப்புறம் எப்படி போகுது பிக் பாஸ்? எல்லாரும் மிட் வீக் எவிக்ஷன் பத்தி கேட்டீங்க. மிட் வீக் எவிக்ஷன் இப்போ பண்ண மாட்டாங்கங்க. இன்னைக்கு வெனஸ்டே தான் ஆகுது. ஸோ தேர்ஸ்டே நாளைக்கு தான் தெரியும். ஓகே, அதாவது இன்னைக்கு நைட் நான் சொல்லிடுறேன். நாளைக்கு நைட் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? நிறைய பேர் அதை கேட்டீங்க, மிட் வீக் எவிக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு. இப்போதைக்கு எதுவும் கன்ஃபார்ம் ஆகலை. இன்னைக்கு நைட்டு தெரியும். ஏன்னா நாளைக்கு நைட்டு தான் நமக்கு லைவ்ல நாளைக்கு தான் தெரியும். அதாவது இன்னைக்கு நைட்டு தான் தெரியுன்றேன். அப்போ நமக்கு வந்து நாளைக்கு நைட்டு தெரியும். அவ்வளோதான். உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல? இவ்வளோதான் மேட்ரு. ஸோ அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நடித்து சில விஷயங்கள் பண்ணுறா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்களா, அவர் வந்து இப்படி அழுதுட்டு இருக்கும்போது கலாய்ச்சி விட்டார். யோ என்னையா அது, இங்கே பாரு, என்னது இது, ஓ நடிக்காத, நீ கேஷ் எடுக்கல அழுவலையா, நீ கேஷ் எடுக்கலன்னு அழுவுறியா, போடி நடிக்காத அப்படின்ட்டார். கரெக்டு தானே? அந்த அம்மாவுக்கு அதான் வந்து வருத்தம். ஏங்க சும்மாங்க 18 லட்சங்கிறது அவருக்குலாம் ஒரு அமௌண்ட்டே கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு மாசத்துல சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டு தான் அது அவளுக்கு. 3 மாதம் தான் அவளுக்குலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா நம்ம யோசிக்கணும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், யோசிக்க வேண்டும். Okay, so she is very bad அப்படிங்கிறது தான். எப்படி நடிக்கிறா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. கானா வினோத் வந்து ரொம்ப ஃபீல் அப்படி பார்த்துட்டு அந்த அம்மா வந்தோடனே ஒரே அழுகையான்.
என்னடா எதுக்கு நீ இப்ப அழுகுற தேவையில்லாம? ஒருத்தி சோழியை முடிச்சு விட்ட கானா வினோத்தை, பிக் பாஸும் முடிச்சு விட்டான். இப்போ உட்காந்து பெருசா வந்து அழுவுத்து அப்படியே ஓட்டு வாங்குறாங்க. கானா வினோத்தை ஓட்டு வேணுமா உனக்கு? ஓ, அது சபரிக்கு தான் போட்டுட்டு இருக்காங்க. மூஞ்சி முகரையும் பாரு. போய் உட்காந்து நடிச்சு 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 ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறது. மக்களை முட்டாள் நினைச்சிட்டு இருக்கியா? ஓட்டு வேற கார்பரேட்டு sponsors எல்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ணி கிருட்டு ஏத்துறாங்களாம் மேல ஓட்டை. பாத்தீங்களா இல்லையா? ரெண்டாவது இடத்துல இருக்காளாம்ல, ரெண்டாவது இடத்துல கேடு கட்டவன். எவ்வளவு கேவலம் பாருங்க. மக்கள் ஓட்டை காட்டணுங்க. எனக்கு தெரிஞ்சு சபரி வின்னரு, பிடி ரன்னரு, இவ்வளவுதான். இதுதான் கரெக்ட். அரோராவை ரன்னர் ஆக்குறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்றாங்களாம் மக்களே. தகவல்கள் வருது, தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. ரன்னர் ஆக்கிடுறாங்க. ஒரு ரன்னர் கூட டிசர்வ் இல்லாதவ, டாப் 3 5 கூட டிசர்வ் இல்லாதவ, பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான். வினோத் கிட்ட சொல்லி அனுப்பிட்டாங்க போல, அரோரா அட்டாக் பண்ணக்கூடாது. ஆமாம்மா, அது எப்பயும் சொல்லுவாங்களேம்மா, தெரிஞ்ச விஷயம் தானே அது. சரி, நேத்து அமித் ஒருத்தர் தான் பாவமா இருந்துச்சு பார்த்து, நம்மளுடைய ஃபீலிங் கொஞ்சம் இருந்துச்சு. எனக்கே அப்படிதான் இருந்தது. என்னடா அது ஃபினாலே வந்துருச்சு, யாருக்கெல்லாம் அந்த ஃபீலிங் இருக்கு? லைக் பண்ணுங்களேன் இந்த வீடியோக்கு, ஏன்னா தெரிஞ்சுக்கணும் நான் எத்தனை பேர் மிஸ் பண்றீங்கன்ட்டு. பாரு கமுரோ யாரெல்லாம் மிஸ் பண்றீங்க? வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன்னா எனக்கு கண்டிப்பா அந்த ஒரு ஃபீல் ஆகுது. எல்லாரும் இருக்கிறப்ப அவங்க சும்மா ஓரமா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தப்பு பண்ணதுனால கலையரசன் கூட சொன்னா வான் பண்ணி அனுப்பியிருக்கலான்ட்டு. உடனே திவாகரா கூட சொன்னார், அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டார் திவாகர். தப்பு பண்ணிடுச்சு அந்த பிள்ளை, போய் தான் ஆகணுன்ட்டார். கரெக்டா சொன்னார். ஓகே தான், அது தப்பு தான், அதை நம்ம நியாயப்படுத்த முடியாது, சரியா? ஆனா அந்த இடத்துல தப்பு அப்படிங்கிறது கரெக்டா இல்லைல்ல. அவ மட்டும் பண்ணியிருந்தா பரவாயில்ல, எல்லாருமே அதானே பண்ணாங்க அதுக்கு முன்னாடி. அப்ப எல்லாத்தையும் தானே கேள்வி கேட்டிருக்கணும். எனக்கு அங்கதான் இடிக்குது பார்வதிக்கு, புரியுதா இல்லையா? ரெட் கார்டு பார்வதி பண்ண அந்த ஆக்ஷனுக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் அதுக்கு முன்னாடி நடந்ததுக்கெல்லாம் அவங்க கண்ணை மூடிட்டு இருந்துட்டு இது மட்டும் ரெட் கார்டு அப்படின்ற மாதிரி எப்படி அதை கேட்டகரைஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து புரியல. புரியுதா உனக்கு? அவ பண்ணது தப்பு இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது, தப்பு தான். ஆனா அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளுக்கு நீங்க கொடுத்துருக்கணும்ல, 7 ரெட் கார்டு கொடுத்துருக்கணும் நீங்க அதுக்கு முன்னாடி. அப்போ அதெல்லாம் நீங்க விட்டுட்டு இந்த ரெட் கார்டை கொடுத்துட்டு இப்ப ரிவோக் ரெட் கார்டு இதெல்லாம் தேவையே கிடையாது. இப்போ ஒரு செய்தி என்னன்னா, பாரு கமருதீனுக்கு கேட்டிருக்காங்களாம், ஃபினாலே கேவலமா இருக்கு. பிரஜன் பொண்டாட்டியா? என்னது பிரஜன் பொண்டாட்டி? புரியல, என்ன பிரஜன் பொண்டாட்டி? ஓ, பிரஜன் பொண்டாட்டி சப்போர்ட் பண்றான்றாங்க. அதை விடுங்க. ஆனா இந்த சீசன் ஹோப்பே போயிடுச்சு. அதாவது ஆனா ஒன்று ஓப்பனா சொல்லவா, எனக்கு இந்த சீசன்ல பாரு வெளியே போனதுலேருந்து மக்கள் பார்க்கலங்கிறது மட்டும் புரியுது. ஏன்னா பாரு இருக்கும்போது பார்வை வந்து உள்ள பார்த்துருவாங்க, அதனால எனக்கு ரெவன்யூ அந்த அளவுக்கு இல்லை வெளியே, புரியுதா உங்களுக்கு? ஆனா பாரு போனதுலேருந்து ஹாட் ஸ்டாருக்கு அதுக்கு ரெவன்யூ இல்லை, எவனும் பார்க்கல போய் எபிசோட்ஸ் அதெல்லாம். என் ரிவ்யூ பார்த்து எனக்கு இந்த 2 வாரம் பாரு போனதுக்கு அப்புறம் பாரு எப்படி இருக்காங்க, பாரு என்ன அப்டேட், பார்வை பத்தி பேசுறாரு அப்படின்ற மாதிரி அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சப்போர்ட் எல்லா வீடியோலையும் கொடுத்து அந்த டிஆர்பி போச்சுல, அது எனக்கு வர வச்சிட்டாங்க. விஜித்யூ இந்த அளவுக்கு ஃபினாலே வீக்ல இல்லை 2 வாரம் வீக்ல இது வரைக்கும் சரித்திரத்திலே சம்பாதிச்சது கிடையாது 8 சீசன்லையும். உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன, இது வரைக்கும் நான் ரிவ்யூ பண்ண 8 சீசன்லையும் இந்த 2 வாரம் ஜனவரியில சம்பாதிச்சது நான் எந்த சீசனும் சம்பாதிச்சது இல்லை. அது ஏன் அப்படி தெரியுமா? பார்வதா வேற என்ன, எனக்கே ஷாக்குங்க, என்னடா இப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஒரே காரணம் பார்வதா. ஏன்னா பாரு உள்ள இருந்திருந்தாங்கன்னா எனக்கு வந்திருக்காது. ஏன்னா அங்க பார்த்துருப்பீங்க பார்வை போய் நீங்க, எனக்கு எவனும் மதிக்க மாட்டீங்க. பாரு வெளியே வந்ததுல இருந்து பாரு என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க அப்படின்றத மக்கள் வந்து பார்க்கணுன்ட்டு அவ்வளோ தூரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம். So season 9 simply because of 2 பேர் தாங்க. அது யாருங்கிறது உங்களுக்கே தெரியும். இனிஷியலாக ஒரு 40 நாள் திவாகர், அப்புறம் பார்வதி. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் தான் ஷோவுடைய ஸ்டீலரே. Actual top 2, deserve top 2 அவங்க தான். அதுக்கடுத்து தான் மிச்சம் எல்லாருமே கோமாளிங்க எல்லாம், கானா வினோத் முதற்கொண்டு கமருதீன் முதற்கொண்டு எல்லாமே அதுக்கடுத்து வருவாங்க எனக்கு தெரிஞ்சு. இவங்க 2 பேரும் தான் இவன் குயின்னா அவன் கிங்கு, மாற்றம் இல்லை. இது கேட்குறப்ப கடுப்பாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே, ஆனால் அதுதான் உண்மை. அது போக அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் விளாண்டாங்க, அவ்வளோதான். கானா வினோத், பிரவீன்ராஜ், பேர் என்ன, விக்கல் சீக்கிரம், இவ சாண்ட்ரா, அப்புறம் வியானா, இந்த மாதிரி சில பேர், ஒரு 6-7 பேர், அவ்வளோதான். முடிஞ்சு. சபரிக்கு எழுதி வச்சாச்சு. சபரியுடைய பெயர் கோப்பையில் பொறிக்கப்பட்டு விட்டது. இதை மேல் ஒரு வெங்காயமும் பண்ண முடியாது. ஆனால் அரோராவை அதை புஷ் பண்றாங்கிறது தான் லேட்டஸ்டான தகவல். டைட்டிலுக்கு அதுதான் லேட்டஸ்டான தகவல். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ சபரி கூட கொடுத்துட்டு போயிரு, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா சப்போஸ் அரோரா ஸ்பான்சர்ஸ்லாம் புஷ் பண்றாங்க, விஜய் சேதுபதி முதற்கொண்டு புஷ் பண்றாரு அப்படிங்கிறப்ப எனக்கு அதான் பயமா இருக்கு. என்னடா போய் இவ்வளோ இவ்வளோ இப்படி ஒரு கேடு கட்டவளுக்கு போய் கொடுக்க போறீங்களாடா அப்படின்ற மாதிரி. நிறைய பேர் பிடி அண்ட் அரோரா ரிவ்யூவர்ஸுக்கு நாலேஜ் இருக்காது தம்பி, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது. அபிஷியல்ல ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க. இப்போ நமக்குலாம் வந்து இந்த சீசன்ல அவங்க கிடைச்சது பெரிய விஷயம். அவங்க பண்ணது அப்படியே நடக்குது. அதனால தான் சொல்றேன் நான், இந்த சீசன்ல நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், அந்தபடி தான் நடந்துட்டு இருக்கு ஓட்டிங்ல. மற்றவன் என்னன்னு சொல்லலாம், நீ கூட உட்காந்து சொல்லு, உன்னை பாக்குறவங்க நம்புவான், ஓ அப்படியா பீடியா, ஓ அப்படியா அப்படின்னு நம்புவாங்க. யாராலும் மேனிபுலேட் பண்ணலாம், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இன்னும் சபரி வரலன்னா இல்லை, ஏய் கிளீன் கட்டு டே ஒன்லேயே சொல்லிட்டாங்கன்றேன். கை சபரி ஒரு NGO trust வச்சிருக்காரு இன் his native, நல்லா ஹெல்ப் பண்ணுவார் சபரி. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே கோடு வேர்டு சொல்ல முடியாது, அவ்வளோதான், பார்த்துக்கோங்க, முடிஞ்சு போச்சு. எனக்கு அரோரா தவிர எவனாலும் எடுக்கட்டும், அவ்வளோதான். எனக்கும் தான். ஆக்சுவலா வாட்டர்மெலன் கூட சண்டை போட்டேன், வாட்டர்மெலன் கூட சண்டை போட்டேன், பாயிண்ட்டை பேசினேன். இந்த ஆள் வந்து ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டான். தப்பாக நடந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் என்னை வந்து எல்லை மீறி பண்ண. நான் பவுண்டரி செட் பண்ணிட்டேன். நான் பவுண்டரி செட் பண்ணிட்டு அவர்கிட்ட போனேன். ஆனால் அவர் வந்து அதை பண்ணல. ஸோ எனக்கு அவர் பொறுக்கி பையன் மாதிரி தெரிஞ்சாரு. அதனால வெளியே போய் நான் பாயிண்டை பேசிக்கிறேன். வாட்டர்ஸ் வாட்டர்ஸ் ஹே இன்னும் நீக்கா இப்ப யாருமே இல்லைல்ல சண்டை போடுறதுக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பீடியை கூப்பிட்டு வச்சு வம்பிழுத்துட்டு இருக்கா, வாட்டர் கூப்பிட்டு வச்சு. இந்த பீடிக்கு எப்படியாச்சும் பிஆர் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்றத உருஸ்டாப்ல இன்னைக்கு வாட்டர் மெலன் போட்டு உருஸ்டாங்க உருஸ்டாங்க வச்சு புடிச்சு புட்டு புட்டு வச்சுட்டா. பிஆர் டீம் வச்சுட்டு வந்திருக்கா, பயங்கரமா இருக்கு.
பிஆர் டீம் வச்சு அவ்வளவு தூரம் வந்து பண்ணிட்டா, பிஆர் டீம் வச்சு இந்த அளவு பண்ணிட்டா, பிஆர் டீம் வச்சு அந்த அளவு பண்ணிட்டா, போட்டு பொழந்துட்டான். பீடி வந்து நசுங்கிடுச்சு, பீடி அணைஞ்சிடுச்சு. உள்ள இருந்திருந்தாங்க வாட்டர் மில்லனும் பாருவோம் பீடிலாம் எப்பயா துண்டகான துணியகான ஓடி இருப்பா, காதல் அடி போட்டு விளங்காதவங்க. இப்ப எப்படி நடிக்கிற பாருங்க இந்த ப்ரொமோல. காண தந்தவரில் திருப்பி திருப்பி இந்த வினோத் வேற. நான் எடுக்கல, நான் வந்து விருப்பப்பட்டு தான் எடுத்தேன், நான் விருப்பப்பட்டு தான் எடுத்தேன். ஏன் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க. அரோரா எதுக்குமா நீ இல்ல என்ன 18 லட்சம் போச்சு அழுவுறியா? சரி விடுங்க, உங்களுக்கு அந்த 18 லட்சத்தையும் கை வச்சுருவாங்க, பாவமா இருக்கு. கானா வினோத்துக்கு ஏதாவது பேசினாருன்னா இந்த 18 லட்சம் கொடுக்க மாட்டாங்க, அதான் பிரச்சனை. நான் இப்பயும் சொல்றேன், திவ்யா பிஆர் செம வேலை பார்த்துட்டு இருக்காங்க, என்ன வேணாலும் பார்க்கட்டும், அபிஷியலா கன்வெர்ட் ஆகணும் ஓட்டு. நான் இப்பயும் சொல்றேன், அர்ச்சனாக்கு பிஆர்ஆல பார்த்தாங்க, அர்ச்சனா பக்கம் நியாயம் இருந்துச்சு, ஜெனியூன் இருந்துச்சு, குரல் கொடுத்தது கரெக்டா இருந்துச்சு, மக்கள் வந்து பார்த்தாங்க, ஓட்டு போட்டாங்க. திவ்யா பக்கம் நியாயம் கிடையாது, 2-3 விஷயம் தவிர மிச்சம் எல்லாமே ஃபேக்கு தான் அவ. ஓகேவா? அதனால மக்கள் வந்து முட்டாள் கிடையாது. இவங்க எல்லாம் பேசுறதை பார்த்துட்டு ஓ அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் முட்டாள் இல்லை. சி கனியை சதுர வர்றாரு வாட்டர்மேன் லைவ். ஆமா ஆமா விடுங்க. யோ அருணாக்கா வந்துருச்சு அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான் அப்படின்னு. சாப்பிட்டியா எல்லாம்? சாரி அனுப்பிட்டேன். என்னடி உண்மையை ஒத்துக்கிட்டு அனுப்பிட்டேன்ட்டு? அனுப்பிட்டேன் சொல்றேன். விடு விடு, நான் சொல்லணும்ல. நான் எதுவுமே நினைக்கல, உனக்கு சத்தியமா சொல்றேன், விடு விடு. எனக்கு 18 லட்சம் கொடுக்க மாட்டாங்க முதேவி, பேசாம இரு, இவன் வேற உயிர் எடுக்கிறான். இந்த ஒரு 18 லட்சம் போயிடுச்சு அழுவுறியா? சரி பய மகளே, அடுத்த ப்ரோமோல வரும். கொஞ்சம் முகரையும் பாரு.